சிவகாசி சிவகாசி போகணும். குட்டி பக்ரீத் தானே, குர்பானி பக்ரீத் போகணும்.
பக்ரீத். சரி, இந்த கிடால உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து மனசுக்கு?
ஆமா, நம்ம விட்டுச்சுன்னா விட்டுச்சுன்னா அது ஆள் கிட்ட நிக்க முடியாது.
கையை விடுங்க பாப்போம், உங்களுக்கு முடியுமா? ஆ, பறந்துருமா?
கிட்ட கிட்ட நிக்க ஆள் கிட்ட நிக்க முடியாது, விட முடியாது குட்டி.
பிடிக்க முடியாதா? வந்த கிடாவா?
ஆமா, நல்லா அதான் அணில் குறும்பு கடைனா அது. ஆமா, ரொம்ப ரேரான குட்டி வேற அது, அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
எப்படி இருக்கு நச்சுன்னு?
நச்சுன்னு இருக்கு.
இது அணில் மர குட்டி, ஜம்முன்னு இருக்கேன். வீட்டுல கட்டி வச்சாலும் பந்தயத்துக்கு விட்டாலும்.
மனசுக்கு பிடிச்சிருக்குதா?
ஆமா ஆமா, அடிச்சா பறக்கணும்ல.
கொம்பு பெரிய கொம்பா இருக்குமா? இவ்வளவு கனமா?
அது முப்பது சொல்லி இருபத்தி நாலுக்கு முடிஞ்சுச்சு.
இருபத்தி நாலு.
ம், நல்லா இருக்கு.
விலை எப்படி இருக்கு அண்ணாச்சி? சரிதானா? கூடுதலா குறவா?
சரி சரி சரி, கொடுக்கலாம் கொடுக்கலாம். நாற்பதுல இருந்து ஐம்பது கிலோ இருக்கும்.
ஒரு நாற்பது கிலோ நாற்பத்தஞ்சு கிலோ கிட்ட வரும் கறி மட்டும் வரும்.
உயிர் இடையிலையா கறியை சொல்றீங்களா? அண்ணாச்சி நாற்பது கிலோ கறி இருக்குமா?
நாற்பது கிலோ இருக்கா. கை வளர்ப்பு குட்டி, கை வளர்ப்பு குட்டி.
அதான் சின்ன சைஸாலாம் இருக்கு. கை வளர்ப்புக்கிட்டா.
ம்,
இது தென்காசி வடகரை போகுது.
கொம்புன திருக்கு எத்தனை திருக்கு போட்டிருக்கு?
இது மூணு திருக்கு போட்டிருக்கு.
பழைய காலத்துல இதானா இப்படிதானே வாங்குவானே,
ஆமா, பழைய காலத்துல இப்படிதான் வாங்கி குருவம் கொடுப்பாங்க.
குர்பான் கொடுப்பாங்க. நாங்க வளர்க்கோம், எங்க வீட்டுல முன்னால வளர்ப்பாங்க.
ஆ ஆமா.
திருக்கு எத்தனை திருக்கு எத்தனை கேட்பாங்க. ஆனா இப்ப இப்ப அப்படி என்னாச்சு? திருக்கெல்லாம் பாக்காங்களா?
ஆ இது இப்போ வந்து திருக்கு பார்க்க மாட்டாங்க. கொம்புல ட்ரில் போட்டிருக்கா அந்த மாதிரி தான் பார்க்காங்க.
ஓ, ட்ரில்லு போட்டது
ஆ இது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இது குட்டி கருப்பா இருக்கு, நல்ல கொம்பு நல்லா சீரா இருக்கு, முக லட்சணமான குட்டியா இருக்கு. அதுக்காண்டி எடுத்துட்டு போறோம்.
அழகு, நிறைய பேருக்கு பிடிக்கும்.
ஆ பிடிக்கும், கருப்பு நிறம்.
நெத்தியில ஒரு நெத்தி சுட்டிம்பாங்களா?
ஆமா, நெட்டி சுட்டி. இது ஆறு வயசு ஆகுது, ஆறு பல்லு போட்டிருக்கு.
கறி எப்படி இருக்கும்? என்ன ரகம் இது? கறி டேஸ்ட்லாம் நல்லா இருக்குங்களா?
இது நாட்டுக்குட்டி, நல்லா இருக்கும் கறி.
ஆனா எந்த ஊர் போகுது இது?
மருதை போகுதுண்ணா.
மதுரை.
ஆ ஆ பெருநாள் தான், பெருநாள் தான்.
எதுக்கா அண்ணாச்சி? பெருநாளுக்கா இல்லாட்டா வேற?
முப்பத்தாறாயிரம் சொன்னோம், விற்றது இருபத்தாறாயிரம் வித்துருக்கு.
இருபத்தி ஆறு.
ஆறு கறி முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? நீங்க வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி வியாபாரி தான், வியாபாரி விஜயாபாரி.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு கொண்டு வந்து ஒரு பத்து கொண்டு வந்தேன்.
பத்து வித்துட்டா?
வித்தாச்சு.
வித்துட்டு நாலு வயசு இருக்கும்ண்ணே.
நாலு வயசு இருக்கும்.
இன்னைக்கு என்ன வியாபாரம் நினைச்ச? கிடா வியாபாரமா, பொடி குட்டியா, வெள்ளம்?
ரெண்டுமே கொண்டு வந்தோம்.
எல்லாம் வித்துட்டு.
நல்லா.
திருநெல்வேலி.
திருநெல்வேலி. திருநெல்வேலி எந்த ஊர் கரெக்டா?
சுத்தமல்லி.
சித்தமல்லி. எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு.
இது ஆ பதினஞ்சு ரூபா.
இருபது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபா.
என்ன ரகங்கள்?
நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்குட்டி. வளர்ப்புக்கா?
ஆமாம்,
எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
சும்மா வளர்க்குறதுக்கு ஆசைக்கு.
ஆசைக்கு. ஓகே, யாரும் கேட்டால் இடையில வளர்த்துட்டே இருக்கும்.
இல்லை, சும்மா ஆசைக்கு வளர்க்குறது.
ஆசைக்கு தான்.
அஞ்சு.
அஞ்சு மாசம் குட்டி. அஞ்சு மாசம் குட்டி ஒரு குட்டி ஏழு ரூபா தான் இன்னைக்கு.
ஆமாம், ஏழு இரநூத்தம்பது.
ஏழு இரநூத்தம்பது. விலை எப்படி இருக்கு?
எவ்வளோ கம்மி.
கம்மி தான். எதில் கொண்டு போவீங்க?
பைக்
பைக்கில் பிடிச்சிருவீங்களா?
பிடிச்சிக்கலாம்.
வடரை போகுது.
ஒரு கருப்பு ஒரு வெள்ளை.
ஆமாம்,
ஆ எவ்வளோ சொன்னா எப்படி முடிஞ்சு?
இது பதினாறு ஐநூறு
பதினாறு ஐநூறு. வியாபாரத்துக்கா இல்லாட்டி குர்பானுக்கு?
ரூபான்னு போகுது.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
ஆமாம். ஆ கொடுக்கத்த இது இருபது ரூபான்னு கொடுப்போம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? இருபது ரூபா.
ஆமாம்.
அதுக்குள்ள கறி மதிப்பு உண்டா?
ஆ இருபத்தஞ்சி கிலோ இருக்கும் இருக்கும்.
இருக்குமா? எத்தனை வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
நான் ஒரு பத்து குட்டி வாங்கியிருக்கேன்.
பத்து. விலை எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலை கொஞ்சம் விலை கிராக்கி தான்.
ஓகே, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு வடகரையில இருந்து?
வடகர்லேருந்து ஒரு பத்து பேருக்கு மேலே வந்து. இது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பதி பதினாலு.
பதினாலு. ஆமாம், சந்தைக்கு வந்ததுல வளர்ப்பு குட்டி.
ஆயிரம் ரூபா தான் குறை. அப்படியா? ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்க, அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி திராசில் வச்சாதான் தெரியும்.
நீங்க வியாபாரி தானே? பார்த்தாடி
வியாபாரி தான். இப்போ குட்டிக்கு தானே எடை, எடைக்கு இப்போ கொடுக்கல.
இல்ல பார்த்தோன்னே சொல்லிடுறீங்களா
குட்டிக்கு தான் இப்போ விலை வைக்காங்க.
அண்ணாச்சி? வியாபாரி பார்த்தோன்னே சொல்லிடல, கண்ணு மதிப்புல அடிச்சிருவாங்களா டான்னு.
இது ஒரு பதினாலு கிலோ இருக்கும்.
பதினாலு கிலோ இருக்கும். கிலோ ஆயிரம் ரூபா ரேஞ்சில்.
வயசு என்ன பல் போடலை.
பல் போடலை, ஏன்னா ஒரு வருஷத்துக்கு உள்ளதுதான். வியாபாரத்துக்கு தான்.
கொடுக்கறதுக்கு தான் நான் வியாபாரத்துக்கு தான் வாங்கிட்டு போய் கூட ஒரு ஐநூறுரூவா அடிச்சா கொடுப்போம், அவ்வளோதான்.
எவ்வளோனா கொடுப்பீங்க? இது பதினாலு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
சங்கரன் கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
சங்கரங்கோவில் அங்கோடி சந்தைகள்லாம் உண்டுல, பாம்பு கோயில் உண்டு.
உண்டு பொட்டுக்குட்டி வாங்கணுன்ட்டு வாங்க.
எட்டையாபுரத்துல ஒரிஜினல் பொட்டு கிடைக்கும்.
ஆ கிடைக்கும்.
அது இப்பவுமே வாங்கிட்டீங்களே. இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? இப்போ புதுசா வளர்க்க ஆரம்பி எவ்வளவு அண்ணாச்சி மொத்தம் எவ்வளோன்னு சொல்லி
புதுசாக வளர்க்கும். இது மொத்தம் அடக்கம் வந்து ஐம்பத்தாறு ரூபாண்ணே.
எல்லாம் சேர்த்து எத்தனை எண்ணிக்கை இருக்கு?
எல்லாம் சேர்த்து ஒம்பது எண்ணிக்கை இருக்கு.
ஒன்பது எண்ணிக்கை இருக்கு.
ஆறு இரநூறு வருது உருப்படிக்கு.
ஒரு குட்டி.
ஆமாம், ஆவரேஜா எல்லாம் வந்து இது மட்டும் பால் கொடுக்காம கொஞ்சம் தெரியல.
நான் பால் குட்டி மறந்துட்டா இருக்கு, கொடுக்கணும் ரைட்டானா?
ஒரு ஒரு மாதம் கொடுக்க வேண்டியிருக்கும்.
மாடு கீடு இருக்கா? இருக்கு இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஆ இருக்கிறேன். நல்லா பேசுகிறேன்.
என்ன காரணம் திடீர்னு இந்த தொழில இறங்கியிருக்கேன் ஆடு வளர்ப்புல? ஒரு இன்ட்ரெஸ்ட் தானா விவசாயத்துல இன்ட்ரெஸ்ட்?
இன்ட்ரெஸ்ட் தான், ஆர்வம் தான். ஆ இன்ட்ரெஸ்ட்.
வேற எதுவும் தொழில் பாக்குறீங்களா?
நான் கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுருக்கேன். ஆமாம் ஆமாம், ஆளாக இருக்கு இடம் எல்லாம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுக்க பிளஸ் இது தோட்ட வசதியெல்லாம் இருக்குங்களா? இட வசதி அதெல்லாம் இருக்குது.
நம்மளுக்கு மேலே பழைய.
மேலப்பாளையம் மேலப்பாளையம் சந்தை விட்டுக்கு வந்துறீங்களா
ஆமாம், நம்ம வியாபாரத்துக்காண்டி வருவோம். வருஷம் வருஷம் வருவோம் பெருநா கடை வாங்குறதுக்கு.
பெருநாளுக்குண்ணா?
பெருநா கடை வாங்குறது நம்ம மேலப்பாளையத்தில் வச்சு வியாபாரம் பண்ணுவோம். பஜார் திடல் இருக்குல்ல, அங்கே வச்சு தான் வியாபாரம் பண்ணுவோம்.
ஆ, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது குட்டி வாங்கிருக்கோம்.
சரி, இந்த குட்டியோட ஸ்பெஷல் சொல்லுங்க. இதை எதுக்காக இதை வாங்குனீங்க? கண்ணு கருப்பா இருக்காத?
கண்ணு கருப்பு, அழகு அழகு மச்சின கடை, பார்வையாக இருக்குல்ல, அதனால வாங்கி. கண்ணு பார்வை அதுக்கு தான்.
அழகுதானே?
ஆமாம், இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபா வாங்கியிருக்கு.
கொண்டு உருட்டு கட்ட மாதிரி போகுதா?
நாட்டு கடை
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இருபது ரூபா இருக்கு.
இருபது கிலோ இருக்குமா?
ஆமாம், கடை அடப்பாக இருக்குல்ல, இந்த அடப்பில் நம்மளுக்கு தெரியும்.
யா நல்லா இருக்குண்ணே.
ஆமாம்
அங்க மேலப்பாளையம் உங்க சந்தையில தான் நிறைய வரும்ல.
ஆமாம், அங்கே மேலே கீழே இடம் இருக்கும். இங்கே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். அங்கே இதோடு அங்கோடு இங்கே பரவாயில்ல, எட்டாயிரத்துக்கு வந்தா.
இப்போ உங்களுக்கு எட்டையாபுரம் தான் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம்.
இது வந்து வடரைக்கு.
வடகரை எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், இது வரைக்கும் பத்து வாங்கியிருக்கு.
பயங்கரமா இருக்கு.
ம்
வெளிநாட்டு கடாயை கூட இது பண்ணலாமா? கொடுக்கலாமா?
ஆமாம், வெள்ளாடு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இது வந்து இந்த எட்டாயிரம்
பறக்குதே. ஆ
எட்டாயிரம் வேலையாடு நல்லா ஒரு நாற்பதுல இருக்கும், எழுபதுல இருக்கும்.
ஆ உயிரோட எவ்வளவு இருக்கும்?
வயசு பல்லு சேர்ந்துருச்சு.
எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சுது?
விலை நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு வாங்கணும்.
கறிமதிப்பு இருக்குமா? உண்மையில முப்பது நாற்பது கிலோ இருக்குமா?
நாற்பதுல குறையாது. இது வேலையாடு தான்.
வெளியாடு இவ்வளவு நீள உயரமா இருக்குதா?
ஆமாம், வேலையாடு தான் நீள உயரம் வரும்.
என்ன ஏறலுக்கு
ஏறல் எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்புக்கு இப்பவுமே வாங்கிட்டீங்களா பக்ரீத்து?
பக்கத்துக்குள்ள இது வளர்ப்புக்கு கை வளர்ப்பு வளர்ப்போம். ஒரு மூணு மாசத்துல கொடுத்துருவோம்.
ஓ, மூணு மாசம்.
மூணு மாசம்
மூணு மாசம் வளர்ப்புக்கு பொட்டு குட்டி எப்படி இருக்கு அண்ணாச்சி?
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கலாம்.
பதினொன்று பதினொன்று அது ஒரு எட்டு.
ஒரு குட்டி பதினோரு ரூபா வந்துருதோ?
ஆமாம்,
எப்படி விலை சரிதானா? எப்படி என்ன எத்தனை வருஷமா எப்படி வளர்த்து வளர்த்து வித்துட்டு இருக்கீங்க?
நல்லா சரி தான். நான் இப்போ நான் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு.
எப்படி எனக்கு லாபமா இருக்கா?
நல்லா இருக்கு.
பொட்டு குட்டி மூணு மாசம் வளர்ப்பு நாலு மாசம் வளர்ப்பு சரியா வருதா?
ரெண்டும் கலந்து வளர்ப்போம். இது ஒரு முப்பது மேலே மாதிரி டக்குன்னு வளரும்.
ஏன்னா மயிலம்பாடி தான் டக்குன்னு வளரும் அப்படிம்பாங்க,
எங்கள் ஏரியாவுக்கு போகாது. இது டக்குன்னு போகும், விற்க முடியாது.
விற்க முடியாது. இது வித்துடலாம்னா.
ஆமாம்,
நான் எத்தனை வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
இன்னைக்கு மூணு தான் இருக்கோம்.
போதுமா?
போதும்.
எதுல போட்டு கொண்டு போறீங்க?
நம்ம ஆட்டோ கொண்டு வந்திருக்கோம்.
பக்ரீத்.
பக்ரீத்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் அஞ்சு ஊட்டி வாங்கியிருக்கேன் வியாபாரத்துக்கு.
வியாபாரி தானா?
ஆமா, என் பேர் அமானுல்லா.
உங்க பேர் என்னஜி?
இது அவங்க இருபத்தொன்னு சொன்னாங்க, பதினெட்டு ரூபா முடிஞ்சிருக்கு.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க மக்கள் கொடுக்குறது?
நமக்கு உங்க இருந்து வண்டி வாடகை போனா ஆயிரம் ரூபா அடைஞ்சு கொடுக்கும்.
பத்தொன்பது ரூபானா கொடுத்துடலாம்.
ஆமா, ரெண்டு வயசு,
ஓகே, ரெண்டு பல்லா நாலு பல்லா?
ரெண்டு பல்லு, நாலு பல்லு. பல்ல பாப்பாங்க,
ஓகே ஓகே, ரெண்டு வயசு நாலு பல்லு.
நாலு பல்லு,
நாலு பல்லு கிடா. நாலு பல்லுனா முத்துறதா இலசு தானே?
இலசு. ஒரு வயசாகப்போ ஒரு வருஷமாப்போ ரெண்டு பல்லு போடும். ஆறு மாசத்துல நாலு பல்லு போடும். ரெண்டு வயசுல ரெண்டு வருஷத்துல ஆறு பல்லு போட்டுரும்.
ஒன்றரை வருஷம் ஒன்னே முக்கால் வருஷம் நாலு பல்லு போட்டுரும். எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது பதினெட்டு கிலோ பத்தொன்பது கிலோ இருக்கும்.
இருபது வருமா? இருபது இருபதுங்காங்களா? மற்றதெல்லாம் எத்தனை கிலோ எந்த சைஸ்ல வாங்கியிருக்கீங்க?
வேற ரெண்டு செம்பிலாடு வாங்கியிருக்கேன், ரெண்டு வெள்ளாடு வாங்கியிருக்கேன்.
உங்க ஊர்ல வெள்ளாடுகள் நிறைய இப்போ வாங்கிட்டு போறாங்களா இல்லையா? போன வருஷம் நிறைய வாங்கினாங்க.
அவங்களுக்கு பிடிச்சது இது. இந்த கடை வந்து இவங்க வளர்த்துருக்கு வளர்ப்பு கடை, கிடையோட கிடந்தது.
ம் ஆ
அதனால பெரிய பட்டு அந்த கடை வாங்கியிருக்கோம். வளர்ப்பு கடை கலசல் இல்லாம வீட்டுல ஒண்ணு கட்டினாலும் தனியா கட்டினாலும் கிடக்கும், கலசல் இல்லாம.
நல்லா இருக்குமா? டேஸ்ட் நல்லா இருக்குமா? ஜம்முன்னு இருக்குண்ணே. ஓ, கை விளப்பு ஒண்ணுமே செய்யாது.
ம் அந்த பயங்கர சூடு தான்
இருக்கு, ஃபுல்லாக தான் இருக்கும். பக்ரீத் காரணமா?
பக்ரீத் காரணம்.
வில்லிசேரி.
வில்லிசேரி.
ஆமாம்,
வில்லிசேரி ஆட்கள் செம்மறி குட்டி தானே பிடிப்பாங்க. வெள்ளாடு வாங்கியிருக்கியா? அப்படியா?
வெளில வாங்கலை, விற்று போகுது.
வித்து போதா?
இருபத்தெட்டு சொல்லி இருபத்தி அஞ்சு பேருக்கு
இருபத்தஞ்சு. இது வளர்ப்புக்கு போதா எதுக்கு போகுது?
வெட்டுக்கு போகுது.
அதான் பக்ரீத் எதுக்குமா?
பக்ரீத்து அவ யாரோ மாமா வாங்கியிருக்காரு.
ஓ, மாமா வாங்கியிருக்காங்களா? எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
முப்பது கிலோக்கு மேலே வரும். வயசு ரெண்டரை வயசு ஆகுது.
விலை யாருக்கு லாபம் அன்னைக்கு?
அது அவங்களுக்கு தான் வாங்கினவங்களுக்கு தான் லாபம்.
வாங்கினவங்களுக்கு தான் லாபம் சொல்றீங்களா? அண்ணா தம்பி எந்த ஊருமா?
கோவில்பட்டி.
கோயில்பட்டியா? சென்னைன்னு சொன்னீங்களா?
நான் ஊர்ல இருக்கிறது இது இது லீவுக்கு வந்துருக்கு.
சென்னையில எந்த ஊர் உங்களுக்கு?
அயப்பாக்கம்.
ஆ, எந்த ஸ்கூல்ல படிக்கீங்க?
இந்த வேலைமாலுக்கு.
வேலம்மாள். என்ன காரணம் எட்டையாபுரம் வந்த மாதிரி இருக்கா?
ஆமா, ஆட்டுக்குட்டி பிடிக்கணுன்ட்டு.
அப்படியா? யார் இருக்காங்க எட்டையாபுரத்துல?
இந்த ஆடு பார்க்க தாத்தா கூட வந்தேன். ஆறு ரூபா மேல சொன்னாங்க, நாலு ஐநூறுக்கு வாங்கிருக்கு.
நாலாயிரத்தி ஐநூறு. கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கடை குட்டி தான்.
இது சென்னைக்கு போதா இல்லாட்டா இங்க தமிழ்நாட்டுக்கு தான்? இங்க தானா? கோயில்பட்டியா?
இங்கதான் கோயில்பட்டிக்கு தான்.
தாத்தா வீட்டுக்கு தானா?
ஆ, நிறைய குட்டி பார்த்தோம், இருபது குட்டி மேலே பார்த்தோம். இதுதான் கொஞ்சம் இது.
மனசுக்கு பிடிச்சதோ?
ஆ, கன்னி ஆடு,
இது என்ன ரகமா? கன்னி ஆடு. ஆடா கிடா குட்டியா?
கெடா குட்டி.
கடா குட்டி. ஓகே, யார் வளர்க்கறது?
தாத்தா தாத்தா தான் வாங்கி தந்தாங்க.
தாத்தா தானா? தாத்தா தான் வாங்கி தந்தாங்க. சென்னையில் ஆடு வளர்க்க முடியுமா?
ஆஹா, முடியாது, இட வசதி இல்லை, இங்கே தான் வளர்க்க முடியும்.
முடியாது, இட வசதி இல்லையோ? சிட்டியில இருந்துட்டு எப்படி அந்த ஆடு வளர்க்க இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
ஆமா, ஆடு வளர்க்கணும்னு ஆசை சின்ன பிள்ளையிலேருந்து.
ஆசை.
ஆமா
வாரம் வாரம் எட்டையாபுரம் சந்தைக்கு வந்துருந்தீங்களா?
ஆமா, ஆடு மேல ஆசை இல்லை, சும்மா வரோம்.
ஒரு மாசமா தாத்தா வீட்டுல நிக்கீங்களோ?
ஆமா.
எத்தனை படிக்கீங்க?
எயித்து.
வருங்காலத்துல எப்படி ஆடு வளர்க்கணுமா? ஒண்ணு ரெண்டு வீட்டுல?
ஆ, வளர்க்கலாம், அதான் ஐடியா, வளர்க்கலான்ட்டு.
சென்னையில இருந்துட்டு ஆடு வளர்க்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்.
எந்த ஊர் பக்கம், எந்த மாவட்டம், என்னது?
மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி வட்டம் திருமால்.
மதுரை.
ஆமாம், நாலு குட்டி வாங்கிக்கணாச்சே.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? இந்த பொடி குட்டி.
ஆமாம்,
என்ன காரணம் மதுரை திருமங்கலம் ஏகப்பட்ட சந்தை கிடையாது, அதை விட்டு?
உங்களோட சப்ஸ்கிரைபர் என்னென்னு.
அப்படியா?
ஆமாம்.
அதை பார்த்து எட்டையாபுரத்து வந்திருக்கேன்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ மூணு இருபத்தெட்டான்னு முடிச்சிருக்கேன்.
மூணு குட்டி இருபத்தெட்டு, நாலு குட்டி, ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா வருதுண்ணா.
ஆ நாலு குட்டி நாலு குட்டி. ஆமாண்ணே. ஆமாம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி
ஆ இதான் ஃபஸ்ட் டைம் உங்கள் வீடியோ பார்த்து வந்திருக்கேன்.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
நான் வந்து மேஸ்திரி, விவசாயம் பண்ணிட்டு ரெண்டுமே ஆடு வளர்ப்பும் கொஞ்சம் ஆர்வம்.
ஆடு வளர்ப்புல ஜெயிக்கணும், அதான் நோக்கம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
என்ன குட்டிகள்? கிடா குட்டிகளா?
மூணுமே கடை குட்டி தான். போர் போட்டிருக்கேன். கடை ஆடு குட்டி வளர்க்கணும்ட்டு தோட்டம் ரெடி பண்ணியாச்சு.
தோட்டங்களாம் ரெடி பண்ணிட்டீங்களா? சூப்பர்.
ஆமாம், இடம் மூன்று ஏக்கர் இருக்கு.
எவ்வளவு இடம் இருக்கு? இடம் வசதி? ஏ அப்பா பரவாயில்ல.
ஏற்கனவே ரெண்டு மூணு குட்டி இருக்கு வீட்டில்.
ஆஹா.
அது போக இது ஒரு நாலு.
நாய்கள் வராம எதாவது அதுக்குள்ள பாதுகாப்பு செஞ்சிருக்கீங்களா? ஏன்னா சில நாய் வந்துட்டு நாய் வந்துட்டு நேற்று ஒரு பண்ணையில சொன்னாங்க
ஆ இருக்கு இருக்கு. ஆமாம் அண்ணாச்சி இருக்கு. ஆமாம், நமக்கு அந்த மாதிரி வராது. நாங்கள் வராது.
வராது. நல்லா சுத்தி வேலி கிளியெல்லாம் போட்டுங்களா?
வச்சுருக்கோம் வச்சுருக்கோம்.
என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கேன் இதுக்கு?
இதுக்கு வந்து குவா குளம் இப்போ இப்போ புல்லு காட்டில் இந்த புல்லு தான் இங்கே ரெடி பண்ணணும்.
ஓ, ஒண்ணு ஒண்ணா ரெடி பண்ணிட்டு இருக்கியா?
சந்தை பயங்கரமான சந்தையாக இருக்குது. ஆமாம், திருமூலத்தெல்லாம் எங்கள் சந்தை நாங்கள் போவோம்.
ஆ, ஃபர்ஸ்ட் டைம் நல்லா இருக்கு.
மோத்தில் இங்கே வந்திருக்கேன். நல்லா இருந்துச்சு, வியாபாரம் நல்லா இருந்துச்சு. ம் நல்லா இருக்கு.
எல்லாம் கொடியாட்டு குட்டிகள்.
ஆமாம், கொடியாடு குட்டி தான்.
திருநெல்வேலி மேலப்பாளையம் ரெண்டு போகிறோம்.
அப்படியா? சூப்பர் சூப்பர் கிடாய்களா இருக்கா? எல்லாம் எதுக்காக போகுது?
இந்த இந்த தடவை வந்து எல்லாமே தரத்து கடாயண்ணா. குர்பானிக்கு தரமான கடாய்கிட்ட தான் நம்மள்ட்ட இருக்குண்ணா. நியாயமான விலையில நல்ல இடம் உள்ள கடாயை நம்ம கொடுப்போம்.
வியாபாரத்துக்கு தான் போகுது.
எல்லாமே வியாபாரத்துக்கு தான் போகுது.
இது எங்க அடைப்பீங்க? அது ஏதோ அட்ரஸ் சொல்லி
நம்மள்ட்ட தொழு பண்ணை இருக்குண்ணா, நம்மள்ட்ட பெரிய பண்ணை இருக்கு. அதில் உண்டு விட்டு அடைச்சிக்கிடுவோம். மேய்க்கிறது எல்லாமே அங்கே தான். நியூத்தி நாட்டிறைச்சி கடை நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
நாளை எங்க போட்டிருப்பீங்க குட்டி? எங்க மக்கள் வேணும்னா எங்க வரணும்?
பஜார் வேன் ஸ்டாண்டு, பஜார் வேன் ஸ்டாண்டுக்கு வந்தா போதும். மேலப்பாளையம் மேலப்பாளையம் பஜார் வேன் ஸ்டாண்டு
மேலப்பாளையம் அந்த இதே குட்டிகள் கிடைக்கும்.
பதினஞ்சு டு இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மள்ட்ட கடை இருக்குது.
ரெண்டு பல்லு கிடாய் தானா?
எல்லாமே ரெண்டு பல்லு போட்டது தான்.
இளங்குட்டிகள் தானா?
எல்லாம் குட்டி தான், எல்லாம் கடாயிட்டு கொம்பு பாரு, நல்லா அழகா இருக்கும்.
மக்களுக்காண்டி பக்ரீத்துக்காண்டி தேர்ந்தெடுத்து வாங்கிருக்கு.
வந்து பாரு.
அப்படியா?
மக்களுக்காண்டி இந்த கடையை ஒவ்வொரு கடையை பார்த்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து வாங்கிருக்கு. ஏன்னா ஒச்சை இல்லாத கடையை நம்ம கொடுத்தாகணும்ல.
கண்டிப்பா.
குர்பானி கொடுக்கும்போது அவங்களுக்கு அழகு மெச்சரா இருக்கணும். அவன் விலை மதிப்பு அவங்களுக்கு அடுத்த வீட்டை சொல்லும்போது அவங்க சொல்லணும், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டா ஓகே அப்படின்னு அவங்க சொல்லணும்.
பாய் பாய் பக்கம். ஆ, அடுத்த டைம் உங்கள்கிட்ட வரணும் ஒருத்தர் வாங்கி.
கண்டிப்பா. அதனாலதாங்க தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கடையும் பார்த்து பார்த்து. ஏன்னா பதிவு கடை மட்டும் நாங்கள் இரநூறு கடை சேல்ஸ் பண்றது வருஷம் வருஷம் பதிவு கடை. அதுக்கு மேல நம்ம வந்து வெளியேருந்து ஆட்கள் வரும், அதுக்கும் கொடுப்போம்.